சற்றுமுன் மீண்டும் சசிகலா கைது. ஜெயலலிதா பணத்தை திருடினாரா? 5 ஆண்டு சிறை தண்டனை உறுதி. அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது பண மதிப்பிழப்பு நீக்க நடவடிக்கைக்கு பிறகு சில வாரங்களில் சசிகலா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சர்க்கரை ஆலையை 450 கோடி ரூபாய்க்கு பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளை ரொக்கமாக கொடுத்து வாங்கியதாக சிபிஐ விசாரணையில் தெரியவந்தது. ஜெயலலிதா மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போதுதான் 450 கோடி ரூபாயை ரொக்கமாக கொடுத்து சர்க்கரை ஆலை வாங்கியிருக்கிறார் சசிகலா. காஞ்சிபுரத்தில் பத்மாவதி சுகர்ஸ் லிமிடெட் என்ற பெயரில் இயங்கிய சர்க்கரை ஆலையை வாங்க 120 கோடி ரூபாய் கடன் பெற்று மோசடி செய்ததாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்த சிபிஐக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் கடந்த ஜூலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதத்தில் சர்க்கரை ஆலைக்கு சொந்தமான இடங்களில் அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டன. மேலும் பத்மாவதி சுகர்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்களான ஹிதேஷ் சிவ்கன் படேல், அவரது தந்தை சிவ்கன் படேல், சகோதரர் தினேஷ் படேல், தம்புராஜ் ராஜேந்திரன் பாண்டிராஜ் மற்றும் தலைமை நிதி அதிகாரி வெங்கட பெருமாள் முரளி உள்ளிட்டோரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதில் சர்க்கரை ஆலையை வாங்குவதற்கு 450 கோடி ரூபாய் பழைய நோட்டுகளை பயன்படுத்தப்பட்டதாக ஹிதேஷ் சிவ்கன் படேல் அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனை அடுத்து பத்மாவதி சுகர்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்கள் மீது சிபிஐ வழக்கு பதிந்து தொடர்ந்து விசாரிக்க, மறுபுறம் வருமான வரித்துறை அந்த சர்க்கரை ஆலையை பினாமி சொத்து என்று அறிவித்து சசிகலாவை அதன் உண்மையான உரிமையாளராக வழக்கில் குறிப்பிட்டது வழக்கில் முக்கிய திருப்பமாக அமைந்தது. 2014 நவம்பரில் சசிகலா மற்றும் அவரது குடும்பத்தினர் தொடர்புடைய பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறை சோதனையில் அந்த சர்க்கரை ஆலை தொடர்பான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே பண மதிப்பு நீக்க நடவடிக்கைக்கு பிறகு சில வாரங்களில் சசிகலா அந்த சர்க்கரை ஆலையை 450 கோடி ரூபாய்க்கு பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளை ரொக்கமாக கொடுத்து வாங்கியதாக சிபிஐ விசாரணையில் தெரியவந்தது. மேலும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலிருந்து மோசடியான கடன் பெற்றது, வங்கி கணக்குகளிலிருந்து பணத்தை மற்ற நிறுவனங்களுக்கு திசை திருப்பியது மற்றும் பண மதிப்பு நீக்க நடவடிக்கையின் போது சந்தேகத்திற்குரிய வகையில் ரொக்க பணத்தை வங்கிகளில் செலுத்தியது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளும் விஸ்வரூபம் எடுத்தன. இந்த நிலையில் பத்மாவதி சுகர்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்களுக்கு ஏற்கனவே செக் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சர்க்கரை ஆலை விவகாரத்தில் தற்போது சசிகலா மீண்டும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளார்.
ஜெயலலிதா அப்பல்லோ மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போதுதான் 450 கோடி ரூபாயை ரொக்கமாக கொடுத்து சர்க்கரை ஆலையை சசிகலா வாங்கியுள்ளார். சசிகலா மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருப்பது அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலா அதிமுகவில் இணைய முயற்சித்து வரும் சூழலில் இந்த வழக்கு விஸ்வரூபம் எடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே கைதாகி விடுதலை பெற்ற பிறகு அமைதியாக இருந்து வந்த சசிகலாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் மற்றொரு வழக்கு அதிகாரப்பூர்வமாக சிக்கியுள்ளது. அதாவது ஜெயலலிதா பணத்தை எடுத்து ஜெயலலிதா இருக்கும் போதே சட்டவிரோதமாக சர்க்கரை ஆலை வாங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் எப்போது வேண்டுமானாலும் சசிகலா கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் இருந்து வருகின்றார். இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.